வணக்கம் Dindigul Sothu Mootai. இன்றைக்கி நம்ம சோத்து மூட்டை என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான வீடியோ. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதை இன்றைக்கி தான் நிறைவேற்ற போகிறாரு. போட்டு வேறு ஆடிக்கிட்டே இருக்குது. நம்ம ungalmeenavan கிங்ஸ்டனோட மூக்கையர் வந்திருக்கோம். அவரோட போட்டில் தான் இன்றைக்கி கடலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு கடலில் சூப்பராக வந்து ஒரு டிஷ்ஷு செஞ்சு கஞ்சி குடிக்க போகிறோம் அண்ணன் ஸ்டைலில். ஏன்னா அண்ணன் நிறையா செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் ஒரு டிஷ் செஞ்சு எல்லோரும் சேர்ந்து குடிக்க போகிறோம். என்னண்ணே ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கடல் தண்ணியை எடுத்து சிக்கனை சூப்பராக கழுவி எடுக்க போகிறோம். ம்
கடல் தண்ணியிலே கழுவுறோம்.
இப்போ கறி எந்த கறி சமைச்சாலும் குறிப்பாக கோழிக்கறிக்கு பிராய்லர்னு வாங்கினோம்னா நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவுறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்.
மஞ்சள் பொடி போடணுமாண்ணே கறிக்கு?
ஆமாம் தம்பி, ஏன்னா பொதுவாக கறியில் மஞ்சத்தூள் போட்டு க க கழுவுனோம்னா சுத்தமாக இருக்கும்.
ம்
ஆனால் பிராய்லர் கோழியை பொறுத்தளவு கம்பல்சரி மஞ்சத்தூள் போட்டு கழுவுனோம்னா தான் இது வந்து ரொம்ப ஆரோக்கியம். இப்போ கறியை சூப்பராக கழுவி எடுத்தாச்சு. சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உப்பு கறி செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். அடுத்து தாளிப்புக்கு கடுகு போடணும் தம்பி.
கடுகாண்ணே போடலாம்.
ஆமாம் போட்டுடலாமா?
ஆ போடலாண்ணே போடலாண்ணே.
ஜீரகம் போட்டுடலாம், கொஞ்சோண்டு ஜீரகம், கையோட குண்டு மிளகா போடு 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 போடு
அண்ணா முக்கியமான ஐட்டத்தை போடுங்கண்ணே.
போட்டுடலாமா?
ஆ சரி.
சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு சூப்பராக கழுவி வச்ச சிக்கன் எடுத்து போடு. நான் இப்போ உப்பு கறிக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கடல் தண்ணியில் தான் கழுவி இருக்கோம், இருந்தாலும் அளவா. ஏன்னா
ம்
பார்த்தீங்கன்னா உப்பு கறி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. உப்பு கறியை பொறுத்தளவு தண்ணி ஊற்றக்கூடாது, நம்ம ஊற்றுற எண்ணெயிலேயே தான் வணங்கணும். அந்த கறியிலேருந்து வடிகிற தண்ணி திருப்பி அப்படியே கொஞ்சம் வத்திரணும். வத்திருச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உப்பு கறி. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மிளகுத்தூள் பெப்பர் தூள் போட போகிறோம். உப்பு கறி இதெல்லாம் போட மாட்டாங்க, ஆனால் லைட்டாக பெப்பர் தூள் போடும்போது சாப்பிட சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போடுறேன். இது பவுட்ரு கடையில் வாங்கினது. நீங்கள் மிளகு இருந்துச்சுன்னா இடித்து குருணை மாதிரி போடுங்க, செம்மையாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டில் உட்காந்துருக்கேன். சுற்றி பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அது நவுத்து நவுத்து.
வேஷ்டி பறக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க. நான் தூக்கி கடிக்கிறேன், அப்போ தான் நல்லா இருக்கும்.
உப்பு கறி வேறங்க அதுக்கு.
வேற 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 அந்த கோப்பை சுப்போடி வாங்கிட்டு வாங்க. ஆ, இது வந்து குட்டி புளிக்கு.
ஆ
ம்,
நிறைய வேணாம், கொஞ்சம்
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக உப்பு கறி ரெடி பண்ணிட்டோம். அண்ணன் வீட்டிலேருந்து சூப்பரான கஞ்சி, அவங்களோட சிக்னேச்சர் ஃபுட்டு நமக்காண்டி ஸ்பெஷலாக ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சு கொண்டு வந்துட்டாரு. இந்த கஞ்சி வச்சு கடலில் சாப்பிட்றது உண்மையிலே வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
கஞ்சி
ஆஹா,
உப்பு கறி வேற லெவலுங்க. அது கடல்லங்க.
kuttipuli வேற மாதிரி இருக்குடா. இந்த
வேற மாதிரி
வேற மாதிரி.
லைட்டாக மழை அப்படியே புளி புளியாக விழுந்துக்கிட்டு இருக்குது. கஞ்சியை வச்சு உண்மையிலேயே இதெல்லாம் வந்து நம்மலாம் இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணியிருக்கோம்.
அடமலையில் மீன் அவிச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குண்ணே.
ஆ மீனை இன்னைக்கு சிக்கனை விடுங்க, இன்னைக்கு இதுவும் நல்லா தான் இருக்குது. அதாவது இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இதெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க, சளி பிடிச்சிக்கணும். ஆனால் இதை சாப்பிட்டா தான் தெரிய மாட்டிருக்கு எவ்வளோ ஒரு சுகமாக இருக்குன்னு. அதனால தான் இவங்கெல்லாம் இதை விடாமல் புட்டு டெய்லியும் சாப்பிட்றாங்க. ஏன்னா கண்டு கடைக்கு வந்துச்சு, கடலுக்கு வந்தாவே உங்களுக்கு கஞ்சி தான்.
கஞ்சியை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ம் உட்காருங்க.
இந்த கடல் வேலைக்கு கஞ்சி குடிச்சா மட்டும் தான் வேலையே பார்க்க முடியும்.
ஆ இந்த கறியோட இந்த மிளகாயோட இந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் இருக்குது.
ம் ம்
கடல் மேலே எவ்வளோ மொக்கையாக சமைச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இருக்கும்.
அதுக்கு காரணம் அதான், நம்ம அந்த அவ்வளோ கஷ்டத்தில் கொஞ்சோனுக்கு சந்தோஷம் கிடைச்சாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த ஒரு விஷயந்தான் ஓட இருக்கலாம்.
உண்மையிலேயே ஒரு சூப்பரான டிஷ்ஷு, ஆரோக்கியமான டிஷ்ஷு. உண்மையிலேயே அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். உண்மையிலேயே அண்ணன் கூட வந்து இன்னைக்கு போட்டில் வந்து இந்த டிஷ்ஷு சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம், இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மன்சூருக்கு
சோத்து மூட்டைக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணி விடுங்க.
பண்ணி விட்டுருங்க.
நன்றி, பாய், டாட்டா.